கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பாரா?
அக்கினி, வேண்டுதல் செய்யும் போது இறங்கும் அக்கினி, வெளிச்சம் தரும் அக்கினி, விலகாத அக்கினி, வேண்டுதல் செய்யும் போது இறங்கும் அக்கினி, அக்கினி,
இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற முடியுமா? அல்லேலூயா. நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு என்று நினைக்கிறேனே, ஆனா இந்த பாவம் என்னை விட மாட்டேங்கிறது. இந்த பாவத்தை எப்படி விடுகிறது? கர்த்தரிடத்துல அப்பா என் பாவத்தை மன்னிங்க என்று கேட்கும் போது கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பாரா?
அக்கினி,
நான் தான் இவ்வளவு பாவம் செய்கிறேனே, அவர் எப்படி என்னை மன்னிப்பாரு என்று நம்ம மனதில நிறைய குழப்பங்கள் இருக்கலாம்.
பரலோக பரிசுத்த அக்கினி, அக்கினி, அக்கினி,
ஆனா நிச்சயமாகவே இன்றைக்கு கர்த்தரிடத்துல நம்ம கேட்க போறோம்.
பரலோக பரிசுத்த அக்கினி.
கர்த்தர் இந்த நாள் உங்களை விடுவிக்க போகிறார் பாவத்திலிருந்து.
அக்கினி மூண்டது அனல் கொண்ட.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். எடுத்து வாசிக்க கேட்போம் ஒரு வசனத்தை. 2 கொரிந்தியர்,
ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாயிருந்தால் புதிய சிருஷ்டியாயிருக்கிறான்.
அல்லேலூயா, 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17வது.
பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதுசியாயிருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போனன, எல்லாம் புதியதானன.
2 கொரிந்தியர் 5:17. என்ன ஒரு கிறிஸ்துவுக்குள்
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய மனிதனாய் மாறுகிறான். அல்லேலூயா. நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறோமா? அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இல்லை. அநேகர் இப்ப பாத்தீங்கன்னா உலகத்தின் காரியத்துலதான் நம்ம இருக்கிறோம். அல்லேலூயா. அநேகர் நினைக்கிறது ஒன்னே ஒண்ணு என்னவென்றால், ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் இந்த பைபிளை எடுத்துக்கின்னு நம்ம சர்ச்சைக்கு போவோம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம பரிசுத்தமா இருப்போம். மீதி இருக்க 6 நாட்களும் பைபிளை எடுத்து ஒரு மூலையில போட்டுட்டு நம்ம மாட்டுக்குன்னு ஜாலியா இருப்போம் என்று நம்ம மனதுல சத்ருவானவன் பேசி கொண்டிருக்கிறான். அதற்கு நம்ம இடம் கொடுக்கிறோம். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி இருக்க ஒருவன் எனக்குள்ள இருக்கிறான் என்றால் அவனை நான் இன்னைக்கு பாவத்திலிருந்து விடுவித்து அவனை நான் புதிய மனிதனாய் மாத்த நான் வல்லவராய் இருக்கிறேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்னைக்கு நீங்க கர்த்தருக்குள்ள இருக்கும் போது கர்த்தர் உன் பாவத்தை அவர் மன்னித்து பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனதை இன்னைக்கு புது மனிதனாக உன்னை மாத்துகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அநேகர் கேட்கலாம், இயேசுதானே சிலுவையில என் பாவத்தையும் என் சாபத்தையும் சுமந்து அவர் எனக்காக மரித்து உயிர் தெழுந்தாரு, ரத்தத்தை சிந்தினாரு, திரும்பியான பாவ மன்னிப்பு கேட்கணும்.
என்று அநேகர் கேட்கலாம். அல்லேலூயா. எதற்கு பாவ மன்னிப்பு கேட்கணும் என்றால், நம்ம சிறு சிறு பாவம் முன்னமும் செய்து கொண்டுதான் இருக்கும். அல்லேலூயா. ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அநேகர் நினைத்திருக்கலாம், இந்த போதகர்கிட்ட போனா தீர்க்க தரிசனமா பேசுவாங்க, என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும், இவங்க தீர்க்க தரிசனமா பேசுவாங்க, தீர்க்கதரிசி ஐயா, தீர்க்கதரிசி அம்மா என்று அநேகர் நினைத்து நினைத்து ஓடுகிறோம். ஆனா தீர்க்க தரிசனம் என்பது இரண்டு தான் ஆசீர்வாதம், மீதி இருக்கிற எல்லாமே சாபம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுல என்ன வருகிறது? சாபம் என்றால் என்ன? அல்லேலூயா. சாபம் என்றால் என்ன? சாபம் என்றால் உன் முன்னவர்கள், உங்க அப்பா, உங்க அப்பாவோட அப்பா, அவரோட அப்பா, அவர்கள் மாதிரி இருக்கிற முன்னோர்கள், உன்னோட முன்னோர்கள் சபித்து போன சாபம் உன்னுடைய குடும்பத்துல இருக்கும் என்றால் அது இருக்கும். அல்லேலூயா. உன் தகப்பன், உன் தாய், அநேகர் இடத்துல என் பையன் இப்படி இருந்தா நான் வந்து மொட்டை கொடுக்கிறேன், என் குடும்பம் இப்படி இருந்தா நான் உனக்கு ஒரு பலி செலுத்துகிறேன் என்று நம்ம கிறிஸ்துவுக்குள்ள இருக்க முன்னாடி நம்ம அநேக விக்கிரத்திற்கு நம்ம வாக்கு கொடுத்திருப்போம், அநேகருக்கு வாக்கு கொடுத்திருப்போம், இதை நான் செய்கிறேன் என்று. ஆனா அதெல்லாம் நம்ம மறந்து நம்ம வாழ்க்கையில சத்துருவானவன் அடி மேல அடி கொடுத்து, சாபம் மேல சாபம் கொடுத்து, பாவம் மேல பாவம் கொடுத்து உன் வாழ்க்கைய நிலை நிற்காதபடி அவன் தள்ளி விடுகிறான். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எப்படி என்றால், ஒருத்தவங்க கிட்ட காசு வாங்கிட்டு அவன் கிட்ட கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலான்னு விட்டு அப்படியே விட்டுருப்போம், அந்த சாப்டரே க்ளோஸ் பண்ணிட்டு இருப்போம். அல்லேலூயா. அதுவோ ஒரு சாபம், அதுவோ ஒரு பாவம். இயேசு உனக்காக சிலுவையில் மரித்து உயிர் தெழுந்தார் தான், ரத்தத்தை சிந்தினார் தான் உனக்காக பாவத்திற்காக. ஆனா அல்லேலூயா, ஆனா நம்ம செய்கிறோமா? இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தாரே, என் பாவத்தை சுமந்தாரே. அல்லேலூயா. நம்ம செய்கிறோமா? இல்ல. நம்ம சுத்திகரிக்கிறோமா? இல்ல. சுத்திகரிக்காம கர்த்தர் எனக்குள்ள வரணும், கர்த்தர் எனக்கு யாவையும் செய்து முடிப்பார் என்றால் எப்படி? அல்லேலூயா. நீ ஒரு தப்பு செஞ்சிட்டனா அதை குத்தி காட்டி குத்தி காட்டி குத்தி காட்டி குத்தி காட்டி தான் உன்னை வேதனைப்படுத்துவார்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதேபடிதான் கர்த்தரிடத்துல நீ தப்பு செஞ்சிட்டனா, உன் வாழ்க்கையில நீ தப்பு செஞ்சா உன் நண்பர்களிடமோ இல்ல உன் பெற்றோர்களிடமோ உன் சொந்த பந்தங்களிடமோ யாரோ தெரியாதவர்கள்ட்டனா என்னை மன்னிச்சிருங்கன்னு கேக்குற, சாரின்னு கேக்குற. ஆனா உன்னை உருவாக்கின தேவர்களிடத்துல நம்ம மன்னிப்பு கேட்கறது இல்ல. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே நீ கர்த்தருக்குள்ள இருப்பாய் என்றால் இன்னைக்கு நிச்சயமாக கர்த்தர் உன் வாழ்க்கையில இருக்கிற பழையவைகள் எல்லாம் இன்னைக்கு ஒளிந்து, உன் பாவங்கள் ஒளிந்து, உன் சாபங்கள் ஒளிந்து, உன் பிரச்சனைகள் மாறி இன்னைக்கு நிச்சயமாகவே கர்த்தர் உன்னை புதிய மனிதனாய் மாத்த போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க கர்த்தர் இடத்துல கேட்கணும், கர்த்தரு எனக்கு செய்வார்னா அவர் வாக்கு பண்ணதை செய்வார். அல்லேலூயா. சாராளுக்கு வாக்கு பண்ணினார். என்ன வாக்கு பண்ணினார்? நான் உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை நான் கட்டளையிடுவேன் என்று சாராளுக்கு தேவன் வாக்கு பண்ணினார். அவங்க காத்திருந்து காத்திருந்து அந்த கர்ப்பம் செத்தே போனது. ஆனா ஆபிரகாமும் சாராளும் ஒரு விசுவாசத்தோடு இருந்தாங்க. எனக்கு கர்த்தர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. நம்மனா யாரு? ஆபிரகாமோட வம்சத்தாரு தான். அல்லேலூயா. நம்ம விசுவாசத்தோடு இருக்கணும். ஆபிரகாம் போய் சொல்லுறான் எல்லார்கிட்டயும், நானு எனக்கு குழந்தை பிறக்க போகுது, கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்துட்டாருன்னு. ஆனா எல்லாரும் அவனை கிண்டல் பண்ணி அவனை அசிங்கப்படுத்துறாங்க. உன் மனைவியை பாரு, உன் மனைவி கர்ப்பம் எப்பயோ செத்து போச்சு, உன் மனைவி வயசாயிடுச்சு, இதுக்கு மேல எப்படி சாத்தியமே இல்லை. ஆனா சாத்தியமே இல்லாததான் சாத்தியமாக என் தேவன் அதை செய்து முடிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணின தேவன் அவருக்கு ஆபிரகாமுக்கு செய்து முடித்தா. இன்னைக்கு வாழ்க்கையில வாக்கு பண்ணியிருக்கிறாரா? நீ ஃபர்ஸ்ட் சுத்திகரி. அல்லேலூயா. பாவத்தை சுத்திகரி. அநேகர் இடத்துல நம்ம வாக்கு பண்ணியிருப்போம். அல்லேலூயா. என்னன்னு வாக்கு பண்ணியிருப்போம்? நீ நான் இதை செய்யறேன். அநேகர் இடத்துல. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன கூட எடுத்துக்கோங்க, அநேகர் இடத்துல நான் இதை உனக்கு செய்யறேன், ஆனா அதை நம்ம மறந்துடுவோம். ஆனா கர்த்தர் மறக்க மாட்டாரு. அல்லேலூயா. நீ ஒரு ஒரு நாளும் அவர் எத்தனை நாள் துதிக்கிற, எத்தனை நிமிஷம் துதிக்கிற, எத்தனை அவர் துதிக்கிற, எத்தனை வாட்டி அவரை பாடுகிற, எத்தனை வாட்டி அவரோடு பேசுகிற, எல்லாத்தையும் அவர் நோட் பண்ணி கொண்டேதான் இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம முதலாவது கேட்கிறது என்னவென்றால், என்னை சுத்திகரிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம சுத்திகரித்த உடனே, நம்ம பாவங்கள் விட்டு விலகணும் உடனே நம்ம தேவனாகிய கர்த்தர் நம்மளை அவர் ரட்சிப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி, கைகளை தட்டி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகர் வாழ்க்கையில ஒரு கேள்வி, கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பாரா? ஹல்லேலூயா. கர்த்தர் என் பாவத்தை மன்னிப்பாரா என்று அநேக சகோதர சகோதரி வாலிப பிள்ளைகளே நினைத்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நிச்சயமாகவே என் கர்த்தர் மனதுருங்குகிற தேவன். ஹல்லேலூயா. அவர் மன்னிப்பதில் வல்லவர். ஹல்லேலூயா. நீ கர்த்தரிடத்துல, அப்பா என் பாவம் முழுவதும் இன்னைக்கு நான் சுத்திகரிக்க, என் பாவம் முழுவதும் நான் இன்னைக்கு ஒப்பு கொடுக்கிறேன், இனி நான் அந்த பாவத்தை செய்யாதபடி என் வாழ்க்கையில ஒரு அக்கினி மூடுங்க என்று கேட்கும் போது உன் வாழ்க்கையில அந்த பாவம் திரும்பி வராதபடி உன்னை சுத்தி தேவ பரிசுத்தமான தேவ ரத்தம் உன்னை சுத்தி இருக்கும். அல்லேலூயா. அநேகர் எந்த பாவத்துல அடிக்டா இருக்கிறாங்கன்னா, வாலிப பிள்ளைகளை முதல்ல எடுத்துக்கோங்க, இந்த லவ்ல இருக்காங்க. அல்லேலூயா. லவ் என்பது என்ன? அன்பு. அந்த அன்பை தான் சத்ருவானவன் லவ் தான் அன்பு. அந்த அன்பை தான் அவன் மாத்திட்டான், இச்சையா மாத்திட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்ருவானவன் அன்பை என்னவா மாத்திட்டான்? இச்சையா மாத்திட்டான். அல்லேலூயா. அநேக வாலிப பிள்ளைங்க இப்ப எதுல அடிக்டா இருக்கிறாங்க என்றால், இந்த லவ் செய்யறது தப்பா என்று பெத்தவங்களே எதிர்த்து கேட்கிறாங்க. பெத்தவங்க முடியாது என்று சொன்னா பெத்தவங்களை உதறி தள்ளிட்டு அவங்க என் வாழ்க்கை தான் முக்கியம் என்று ஓடுகிறார்கள். அல்லேலூயா. அது தப்பு. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணுவாய் என்று வசனம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. லவ் என்பது அன்பு. அல்லேலூயா. சில பேர் சொல்றீங்க, சர்ச்சுக்குள்ள போனோனே சில பேரு, ஆண்டவர் எனக்காகவே இந்த பொண்ணை கொடுத்துட்டாரு, ஆண்டவரு எனக்காகவே இந்த பொண்ணை கொடுத்துட்டாரு, அதுதான் கர்த்தர் தான் எனக்கு கிருபை செஞ்சாரு, கர்த்தர் தான் என்னோட பேசினாரு, இந்த பொண்ணு உனக்கு தான், இந்த பொண்ணை நீ லவ் பண்ணு என்று கர்த்தர் தான் என் இருதயத்துல பேசினார் என்று அநேகர் நினைக்கிறோம்.
அது தவறு. அல்லேலூயா. லவ் பண்றது தப்பு. ஆனா நீ யார லவ் பண்ணணும்னா உன் தேவனாகிய கர்த்தரை நீ லவ் பண்ண லவ் பண்ண, அன்பு கூற அன்பு கூற உன் வாழ்க்கையில ரட்சிப்பின் தேவன் அவர் உனக்குள்ள வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேகர் வாழ்க்கையை எடுத்துக்கோங்க, லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்க வாழ்க்கையை எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா 100% 100% லவ் பண்ணி கல்யாணம் பண்ண வாழ்க்கையில டைவர்ஸ் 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 தான். அல்லேலூயா. கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, அந்த பாவத்தினால ஒரு பிரச்சனை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பாவம் எப்படியா மாறுகிறது? ஒரு பிரச்சனையாய் மாறுகிறது. அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே என் அன்பு வாலிப பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டு இருக்கலாம். நிச்சயமாகவே நீ கர்த்தர் இடத்துல மனம் திரும்பாய் என்றால் கர்த்தர் நிச்சயமாகவே உன் பாவத்தை அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அடுத்தது எதுல அடிக்டா இருக்காங்கன்னா வாலிப பிள்ளைங்க கேம். அல்லேலூயா. அநேகர் பாத்தீங்கன்னா கேம், அநேகர் வாலிப பிள்ளைங்க கேம், அதுவும் பாவம் தான். கேம் விளையாடுறது பாவமா? பாவம். அது உன்னை என்ன பண்ணுகிறது? உன் சிந்தனையை அது சிறை பிடிக்கிறது. அல்லேலூயா. ஒரு நாள் விளையாடுவேன், 2 நாள், அப்படியே தொடர்ந்து அது பழக்கமாய் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. வாழ்க்கையில அது ஒரு பாவமாய் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அந்த கேமால கர்த்தரிடத்துல நம்ம பேச முடியல, கர்த்தரை தேட முடியல. இன்னைக்கு நிச்சயமாகவே உன் பாவத்தை விட்டு, உன் சாபத்தை விட்டு இன்னைக்கு கர்த்தர் இடத்துல, அப்பா என் பாவத்தை மன்னிங்க, என் சாபத்தை இன்னைக்கு முறியடிப்பார் என்று கர்த்தர் இடத்துல நீ நிச்சயமாக கேட்கும் போது கர்த்தர் யாவையும் செய்து முடிக்க இன்னைக்கு வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். கடைசியாக சங்கீதம், இதெல்லாம் செஞ்சா பாவம் போவோம். ஆனா முக்கியமான ஒரு காரியம் இருக்கு, அதை செஞ்சா உன் வாழ்க்கையில பாவம் மட்டும் போவோம், பாவமும் போவோம், உன் வாழ்க்கையில வேண்டிய ஆசீர்வாதம், வல்லமை, உன் வாழ்க்கையில வேண்டிய எல்லா அற்புதங்களும் எப்படி கிடைக்கணும் என்றால் ஒரு வசனம் இருக்கிறது. கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். அந்த வசனத்தை எடுத்து வாசிக்க கேட்போம். சங்கீதம் 1, 2:1-2. கர்த்தருடைய பிரியமாய் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில்
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
தியானியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய வேதத்துல, அல்லேலூயா, கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் எவன் தியானிக்கிறானோ அவன் பாக்கியவான். அல்லேலூயா. எதனா செஞ்சா பாவம் போயிடும். ஆனா உன் வாழ்க்கைக்கு வேண்டிய ஆசீர்வாதம் எப்படி வர வேண்டும் என்றால் இரவும் பகலும் அவரை தியானித்து கொண்டே இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்குதான் அருமையா ஃபாதர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. நான் என்றால் மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். அல்லேலூயா. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. ஆமென். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. எல்லாரும் சொல்லுவோமா? நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எல்லாரும் ஏறெடுப்போமா? நன்றி நன்றி ஐயா. எல்லாரும் கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. ஆமென். எபினேசர் நீர்தானையா, ஆமென். இதுவரை உதவி நீரே. எல்லாரும் எல்லோகி எல்லோகி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்லாரும் கைகளை உயர்த்தி நன்றி நன்றி ஐயா. நேரில் பார்க்கிற கோடி கோடி நன்றி ஐயா. இன்னைக்கு நிச்சயமாகவே இரவும் பகலும் அவருடைய வசனத்தை அவரோடு பேசும் போது நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா சாபமும் எல்லா பாவமும் கர்த்தராகிய தேவன் நாமத்துல இன்னைக்கு உடைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கல்வாரி ரத்தம் உன் மேல தெளிக்க போகிறது. அல்லேலூயா.
உன் பாவம் உனக்குள்ள வராதபடி ஒரு சிம்பிள் காரியம் ஒண்ணு இருக்கு. உன் பாவம் உன்னை தொடாதபடி ஒரு காரியம் செஞ்சா போதும். கர்த்தர் இடத்துல, அப்பா பாவம் எப்படா என்னை தொடுகிறதோ அப்ப நீங்க கல்வாரி சிலுவையில எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம் அந்த காட்சி என் கண்களுக்கு நேராக காண்பிப்பாராக, காண்பிப்பீராக என்று கேட்கும் போது நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் உன் பாவத்தை அவர் மன்னிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி நான் இரவு பகலோ அவரை தியானிக்கிறது, எனக்கு வேலை இல்லையா என்று அநேகர் கேட்கலாம். அல்லேலூயா. உனக்கு வேலை இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா முதலாவது உன்னை பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிற தேவன் யார்? உன்னை ஆபத்திலிருந்து விடுவிக்கிற தேவன் யார்? உனக்கு அற்புதம் செய்கிற தேவன் யார்? உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் யார்? அல்லேலூயா. ஒரு உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல உங்க தகப்பனோ இல்ல உங்க சொந்த பந்தமோ ஒரு கிஃப்ட் உனக்கு கொடுக்குறாங்க. அப்ப நீ என்ன பண்ற? அவங்களுக்கு thanks சொல்ற. ஆபத்துல இருந்து காப்பாற்றுறாங்க, நீ என்ன சொல்ற? Thanks சொல்ற. அப்படியேதான் என் தேவனாகிய கர்த்தர் உன்னை படைத்து உன்னை உருவாக்கி தாயின் கருவிலே உன்னை பெயர் சொல்லி அழைத்து, எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் கூட உருவாகல, ஆனா தாயின் கருவிலே உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவனுக்கு நீ நன்றி சொல்லுகிறியா? இல்ல. அல்லேலூயா. இன்னைக்கு நிச்சயமாகவே இரவும் பகலும் தியானிக்கும் போது உன் பாவங்கள் முழுவதும் இன்னைக்கு பழையவைகள் எல்லாம் ஒளிந்து உன் பாவம் முழுவதும் மன்னிக்கப்பட்டு உன் சாபம் முழுவதும் கல்வாரி சிலுவையில அவர் சுமந்த அந்த சிந்தின ரத்தம், அவர் சுமந்த அந்த முள்முடிகள் இன்னைக்கு உன் பாவத்தையும் உன் சாபத்தையும் அது இன்னைக்கு உடைக்க போகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நிச்சயமாகவே கர்த்தர் இடத்துல மன்றாடி ஜெபிக்கும் போது உன் பாவத்தை அவர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் இந்த நாளே கர்த்தர் இடத்துல நீ கேட்பா என்றால் கர்த்தர் உன் பாவத்தை மன்னிக்க வல்லவரா இருக்கிறார். அப்படியே கண்களை மூடிங்க, நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பாவத்தில் அநேக வாலிப பிள்ளைங்க, அநேக சகோதர சகோதரிகள் மாட்டிக்கொண்டு அந்த பாவத்தை விட முடியாம இருப்பார்கள். அவர்கள் அந்த பாவத்தை விடம்படி இன்னைக்கு நீ கட்டளையிடுவீராக. எல்லா சத்துருகளை எரிப்பீராக, எல்லா சாபங்களை உடைப்பீராக. உங்க கல்வாரி ரத்தம் அநேகர் வாலிப பிள்ளைகள் மேல, அநேக சகோதரி சகோதரி மேல தெளிப்பீராக. கேட்கிற அநேகருக்கு ஒரு பரிசுத்தமான ரத்தத்தை நீ தெளிப்பீராகப்பா. அந்த பாவம் திரும்பியும் அவங்க மேல நெருங்காதபடி, அவங்களை அட்டாக் பண்ணாதபடி நீ கிருபை செய்வீராக. இதற்காக ஜெபிக்கிறேன்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.